நம்ம ராஜேந்திர சோழரோட வடதிசை படையெடுப்புகள் எல்லாம் ரொம்ப சிறப்பான போர் தான். ஏன்னா அந்த போரில் ஜெயிச்ச சோழர்கள் போரில் தோத்த மன்னர்களோட தலையில கங்கை நீரை கொண்டு வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை நிர்மாணிச்சிருக்காங்க. சக்கரக்கோட்டம் போர்ல இருந்து ஆரம்பிச்சு ஆதிநகர் போர், தண்டபுத்தி போர், தக்கணலாடம் போர், வங்காளம் போர் அப்படின்னு சொல்லி இந்த போர் பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இதே திசையில இவங்க செஞ்ச உத்தரலாடம் போர் பத்தி உங்களுக்கு தெரியுமா? தொடுகடல் சங்கோடு அடல் மகிபாலனை அப்படிங்கிற ராஜேந்திர சோழரோட மெய்கீர்த்தி மகிபாலனை சோழர்கள் படை வென்ற செய்தி நம்மளுக்கு சொல்லுது. சிற்றரசர்களை பணிய வச்சு திருவாங்கூர் பேரரசு மகிபாலனோட பேரரசு. உத்தரலாடம் பக்கத்தில் இருந்த சிற்றரசர்களை வென்றாதான் சோழர்களோட படம் மகிபாலனை நெருங்க முடியும். இப்படி சிற்றரசர்களை வென்ற சோழர்களோட படம் மகிபாலனையும் போர்ல புறங்கண்டு ஓட வச்சிருது. இப்படிப்பட்ட புகழுக்கு சொந்தக்காரர் யாருன்னா சோழர்களோட படை தலைவனான விக்ரம சோழிவரையனான araiyanrajarajan. அதே மாதிரி இவர் செஞ்ச ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்று இருக்கு. கங்கை ஆற்றில் வரிசை யானைகளை நிற்க வச்சு பாலத்தை அமைச்சு அதை மேலே தன்னோட படைகளை செலுத்தி கங்கையை கடந்து சென்று வென்றுட்டு வந்திருக்காரு araiyanrajarajan.